ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற நாமத்திலே உங்கள் யாவருக்கும் அன்பின் நல்வாழ்த்துக்கள் கூறி இன்றைய தியானத்திற்கு உங்களை தயவோடு அழைக்கிறோம். இன்றைய தியான பகுதி கடந்த நாட்களில் சிந்தித்த அதே பகுதி தான். எபிரேயர் பதினோராம் அதிகாரம் முப்பத்தி ரெண்டு முதல் முப்பத்தி நான்கு வசனங்கள் முடிய. தியான வசனம் முப்பத்தி மூன்றாம் வசனம் முப்பத்தி மூன்று. விசுவாசத்தினாலே அவர்கள் ராஜ்யங்களை ஜெயித்தார்கள், நீதியை நடப்பித்தார்கள், வாக்குத்தத்தங்களை பெற்றார்கள், சிங்கங்களின் வாய்களை அடைத்தார்கள். சிங்கங்களின் வாய்களை அடைத்தார்கள். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த பகுதியிலே நாம் ஏற்கனவே சிந்தித்து வருவதைப் போல தேவன் நமக்கு பல்வேறு விதமான பொக்கிஷங்களை ஆழத்திலே வைத்திருக்கிறார், மறைவிலே வைத்திருக்கிற அந்த பொக்கிஷங்களை பெற்றுக்கொள்ள சோதனைகளின் ஊடாக அவர் நடத்துகிறார் என்பதை குறித்து நாம் தியானித்தோம். அது ஒரு இனிமையான அனுபவம் என்று பார்த்தோம். தேவனால் கிடைக்கக்கூடிய ஒரு உன்னதமான உயர்வு என்று சொல்லியும் நாம் தியானித்தோம். அது மாத்திரமல்ல, அப்படிப்பட்டவர்கள் என்ன செய்கிறார்கள்? ராஜ்யங்களை ஜெயித்தார்கள், எல்லாவற்றையும் தங்களுடைய காலடியின் கீழே கொண்டு வருகிறார்கள். மாம்சத்தினால் ஆளப்படாமல் மாம்சத்தை தங்களுடைய காலடிக்குள்ளாக கொண்டு வரக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். சுயம், கோபம், பெருமை, பொறாமை, சோம்பல் போன்றவைகளிலே வெற்றி சிறந்தவர்களாக இருக்கிறார்கள் என்று சொல்லி பார்த்தோம். தொடர்ந்து அவர்கள் நீதியை நடப்பித்தார்கள் என்று சொல்லியும் நாம் பார்க்கிறோம். நீதியை நடப்பித்தார்கள். அந்த நீதியை நடப்பிப்பதற்கு அவர்களுக்கு அடித்தளமாக, ஆணிவேராக, அச்சாரமாக இருந்தது தேவனுடைய இருபுறமும் கருக்குள்ள பட்டயமும் தேவனுக்கு அவர்கள் துதி செலுத்துகின்ற அந்த துதியும் இருந்தது என்று சொல்லி பார்க்கிறோம். ஆம், அது எவை அந்த ஆகையினாலே அந்த தேவனுடைய வார்த்தைகளை, ஆண்டவருடைய வாக்குத்தத்தங்களை தங்களுக்கு சொந்தமாக்கி கொண்டு அவர்கள் வெற்றி பெற்றவர்களாய் காணப்பட்டார்கள் என்று சொல்லி பார்த்தோம். தொடர்ந்து இந்த நாளிலே பார்க்கின்ற பொழுது அவர் விசுவாசத்தினாலே அவர்கள் சிங்கங்களின் வாய்களை அடைத்தார்கள் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். எபிரேயர் பதினொன்று முப்பத்தி ரெண்டில் ஆறு பேருடைய பெயர்கள் குறிப்பிடப்பட்டிருக்கின்றன. அந்த ஆறு பேரிலே இரண்டு பேர் சிங்கங்களின் பேரிலே வெற்றி பெற்றவர்கள், சிங்கங்களை கிழித்து போட்டவர்கள், சிங்கங்களை கொன்று போட்டவர்கள். அதை தொடர்ந்து நாம் அங்கே இன்னொரு வார்த்தையை பார்க்கிறோம். தீர்க்கதரிசிகள் என்று குறிப்பிடப்படுகிற ஒரு வார்த்தை. இந்த தீர்க்கதரிசிகள் என்று குறிப்பிடப்பட்டிருக்கும் கூட்டத்தாரில் தானியேல் ஒருவனாக இருக்கிறார். அவன் சிங்கங்களின் கெபியில் போடப்பட்ட போது சிங்கங்களால் அவனை சேதப்படுத்த முடியவில்லை. காரணம், சிங்கங்கள் என்னை சேதப்படுத்தாதபடிக்கு தேவன் தம்முடைய தூதனை அனுப்பி அவைகளின் வாயை கட்டி போட்டார் என்பதாக அவன் குறிப்பிடுகிறான். தானியேல் ஆறு இருபத்தி ரெண்டிலே நாம் அதை பார்க்கிறோம்.
தன்னை சிங்கங்களின் கெபியில் போடுவித்த ராஜாவினிடத்திலே அவன் இந்த வார்த்தைகளை கூறுகிறான். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, விசுவாசத்தினாலே அவன் சிங்கங்களின் வாய்களை அடைத்தான் என்று எபிரேய ஆக்கியோன் குறிப்பிடுகிறார். விசுவாசத்தினாலே அவன் சிங்கங்களின் வாய்களை அடைத்தான் என்று கூறுகின்ற பொழுது தானியேலின் மேன்மையானதொரு விசுவாசத்தை நாம் அங்கே பார்க்கிறோம். அவனுக்கு எப்படி இந்த விசுவாசம் கிடைத்தது? அவனிலிருந்த பரிசுத்தமான ஜீவியத்தினாலே அது கிடைத்தது என்று சொல்லி பார்க்கிறோம். விலங்குகளுக்குள்ளாக சிங்கமானது மாம்சம் புசிக்கின்ற ஒரு விலங்கு. தான் நினைத்தபடி நினைத்த மிருகங்களை அடித்து அது சாப்பிடக்கூடிய ஒன்று. இங்கே தானியேலை குறித்து நாம் பார்க்கின்ற பொழுது அவன் மாம்சத்தின்படி ஜீவிக்கிற ஒரு மனிதனாக அல்ல, ஆவிக்குள்ளாக நடக்கிறவனாக, பரிசுத்த ஆவிக்குள் ஜீவிக்கிறவனாக அவன் இருந்தான். சிங்கத்தைப் போல மாம்சம் புசிக்கின்ற ஒருவனாக, மாம்சத்தின் பேரிலே நாட்டமுடையவனாக, மாம்ச சிந்தைகளுக்கு இடம் கொடுக்கிறவனாக அல்ல, அவன் வேறுபட்ட ஒரு ஜீவியம் செய்தவனாக இருந்தான். ஆவிக்குள்ளாக நடக்கிறவனாக இருந்தான். பரிசுத்த ஆவியில் ஜீவிக்கிறவனாக இருந்தான். மாம்சமானவர்களோடே வாசம் பண்ணாத தேவர்கள் என்று சொல்லி அவனை குறித்து தானியேல் ரெண்டு பதிமூன்றிலே ரெண்டு பதினொன்றிலே நாம் வாசிக்கிறோம். அந்த நியாயப்பிரமாண காலத்திலேயே மாம்சத்தின்படி ஜீவிக்காமல் இப்படிப்பட்ட சாட்சியை உடையவர்களாக சிலர் ஜீவித்திருப்பார்கள் என்றால், இந்த கிருபையின் காலத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிற தேவ பிள்ளைகளாகி நீங்களும் நானும் எப்பொழுதும் பரிசுத்த ஆவிக்குள்ளாக நாம் ஜீவிக்கிறவர்களாக இருக்க முடியும் என்பது எவ்வளவு அதிக நிச்சயம். நாம் எப்போதும் பரிசுத்த ஆவிக்குள் ஜீவிப்போம் என்றால், கர்ச்சிக்கிற சிங்கம் போல எவனை விழுங்கலாமோ என்று வகை தேடி சுற்றித் திரிகிற பிசாசானவனால் நம்மை தொட முடியாது. நாம் சிங்கங்களின் பேரிலே வெற்றி சிறக்க முடியும். சிங்கங்களின் வாய்களை கிழித்து எறிய முடியும். சிங்கங்களின் வாய்களை கட்டி போட முடியும். தொடர்ந்து நாம் முப்பத்தி மூன்று முப்பத்தி நான்காவது வசனத்தை பார்ப்போம் என்றால், விசுவாசத்தினாலே அவர்கள் அக்கினியின் உக்கிரத்தை அவித்தார்கள் என்று சொல்லப்படுகிறது. அக்கினியின் உக்கிரத்தை அவித்தார்கள். இது சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ எனும் தேவதாசர்களை குறித்து கூறப்பட்டுள்ள ஒரு வேத பகுதியாகும். சாதாரணமாக சூடாக்கப்படுவதை பார்க்கிலும் ஏழு மடங்கு சூடாக்கப்பட்டிருந்த அக்கினி சூளையிலே அவர்கள் எரியப்பட்டது போல, சில வேளைகளிலே தேவன் நம்மை அக்கினிமயமான சோதனைகளினுடைய வழி நடத்தக்கூடும். அவர்கள் அந்த அக்கினி சூளையில் எரியப்படாதபடி அவர்களை அவர் பாதுகாக்கவில்லை. மாறாக அவர்கள் அக்கினி சூளையின் நடுவே போடப்படுவதற்கு அவர் அனுமதித்தார். ராஜாவின் கட்டளையின்படி அந்த சூளை ஏழு மடங்கு சூடாக்கப்பட்டது. ராஜாவின் சேனையில் இருந்த பலத்த மனுஷர்கள் அந்த தேவதாசர்கள் மூவரையும் அதனுள்ளே போட்டார்கள். சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ எனும் அந்த மூன்று புருஷரும் கட்டுண்டவர்களாய் எரிகிற அக்கினி சூளையின் நடுவிலே விழுந்தார்கள்.
அந்த அக்கினியின் உக்கிரத்தின் நிமித்தம் அவர்களை தூக்கிச் சென்ற அந்த பலவான்கள் மரணமடைந்தார்கள். ஆனால் அந்த தேவதாசருடைய சரீரத்தின் மேலேயோ அந்த அக்கினி பலன் செய்ய முடியவில்லை. தேசாதிபதிகளும் அதிகாரிகளும் தலைவரும் ராஜாவின் மந்திரிகளும் கூடி வந்து அந்த புருஷருடைய சரீரங்களின் மேல் அக்கினி பலம் செய்யாமலும் அவருடைய தலைமயிர் கருகாமலும் அவருடைய சால்வைகள் சேதப்படாமலும் அக்கினியின் மணம் அவரிடத்தில் வீசாமலும் இருந்ததை கண்டார்கள் என்பதாக அங்கே தானியேல் மூன்றாம் அதிகாரம் இருபத்தி ஏழாவது வசனத்திலே பார்க்கிறோம். எனக்கு பிரியமான கர்த்தருடைய பிள்ளைகளே, நாம் கர்த்தரோடு கூட நடக்கிறவர்களாக பரிசுத்த ஆவிக்குள் ஜீவிப்போம் என்றால் வெப்பமோ குளிரோ நம்முடைய சரீரத்தின் மேல் பலன் செய்ய முடியாது. தட்பவெட்ப நிலைகள் நம்மை பாதிக்க முடியாது. ஆம், அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, எனவேதான் ஏசாயாவின் மூலமாக ஆண்டவர் சொல்லுகின்ற வேளையிலே, தண்ணீர்களை கடக்கின்ற பொழுது அவைகள் உன்மேல் புரளுவதில்லை, அக்கினியில் நடக்கின்ற பொழுது அக்கினி ஜுவாலை உன்னை பற்றுவதில்லை என்று அங்கே சொல்லுகிறார். ஆண்டவர் அனுமதிக்கிறார். அக்கினி சூளையை அனுமதிக்கின்ற பொழுது அவைகளின் மணம், அவைகளின் தாக்கம் நம்முடைய சரீரத்தில் இராதவாறு அவர் பாதுகாக்கிறவராக இருக்கிறார். ஆம், அருமையான கர்த்தருடைய பிள்ளையே, எந்த ஒரு தேவனுடைய பிள்ளையும் விசுவாசமுடையவர்களாக தேவனை சார்ந்திருக்கின்ற பொழுது தேவன் அவர்களுக்கு வேண்டிய தேவையான கிருபையை அளித்து கொண்டே இருக்கிறவராக இருக்கிறார். அந்த அக்கினிக்குள் தேவ புத்திரனுக்கு ஒப்பானவர் அந்த தேவனுடைய பிள்ளைகளோடு சேர்ந்து உலாவுவதை ராஜாவின் கண்களால் காண முடிந்தது. அக்கினிக்கு அவர்கள் மேல் பலம் செய்ய முடியவில்லை, அதாவது அது அவர்களை சேதப்படுத்த முடியவில்லை. மாறாக அக்கினி அவர்களுக்கு உதவியாக அமைந்து விட்டது. அக்கினி அவர்களுக்கு செய்த உதவி என்ன? அவர்கள் அக்கினி சூளைக்குள் போடப்பட்ட போது முற்றிலும் கட்டப்பட்டவர்களாகவே அதனுள் வீசி எறியப்பட்டனர். ஆனால் அந்த அக்கினியோ அவர்களுடைய கட்டுகள் எல்லாவற்றையும் அவிழ்த்து அவர்களை விடுதலையாக்கிவிட்டது. அதனால் அவர்கள் அந்த அக்கினி சூளைக்குள்ளாக தேவகுமாரனுக்கு ஒப்பானவரோடு விடுதலையோடு உலாவிக் கொண்டிருந்தார்கள். கர்த்தர் நம்மோடு இருந்தால், அதாவது நாம் கர்த்தரோடு நடக்கிறவர்களாய் இருந்தால், அக்கினிமயமான சோதனைகள் நம்மை சேதப்படுத்துவதில்லை. மாறாக அவைகள் நம்மை கர்த்தரோடு கூட விடுதலையுடன் உலாவச் செய்யும் ஒரு வாய்க்காலாக நமக்கு இருக்கிறது என்பதை மறந்து போகக்கூடாது. தேவன் தம்முடைய தூதர்களை காற்றுகளாகவும் தம்முடைய ஊழியக்காரரை அக்கினி ஜுவாலைகளாகவும் செய்கிறார் என்று சொல்லி சங்கீதக்காரன் நூற்றி நான்காம் சங்கீதம் நான்காம் வசனத்திலே குறிப்பிடுகிறார். அது மாத்திரமல்ல, ஏசாயா முப்பத்தி ஒன்று ஒன்பதிலே பார்க்கின்ற பொழுது சியோனில் நெருப்பையும் எருசலேமில் சூளையுமுடைய கர்த்தர் என்று ஆண்டவரை குறித்து சொல்கிறது. யாக்கோபு வம்சத்தார் அக்கினியும் யோசேப்பு வம்சத்தார் அக்கினி ஜுவாலையுமாயிருப்பார்கள். ஏசா வம்சத்தாரோ வைக்கோல் துரும்பாயிருப்பார்கள். அவர்கள் இவர்களை கொளுத்தி ஏசாவின் வம்சத்தில் மீதியிராதபடி இவர்களை பட்சிப்பார்கள். கர்த்தர் இதை சொன்னார் என்பதாக ஒபதியா பதினெட்டாவது வசனம் சொல்லுகிறது. ஆம், அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளை, கர்த்தர் தம்முடைய ஜனங்களை அக்கினியாகவும் தம்முடைய ஊழியக்காரரை அக்கினி ஜுவாலைகளாகவும் செய்கிறார். நாம் தேவனுடைய பரிசுத்த அக்கினியினால் நிரப்பப்பட்டவர்களாக ஜீவிக்கின்ற பொழுது நம்முடைய ஆவிக்குரிய ஜீவியத்தில் உள்ள சகல அடிமைத்தனங்களும் சகலவித கட்டுகளும் நம்மை விட்டு அகன்று போகும். அன்று அவர்களுடைய முடி கூட கருகவில்லை. முதலாவது தீ பாதிக்கக்கூடிய பகுதி தலைமுடிதான். ஆனால் ஒரு முடி கூட அவர்களை பாதிக்கவில்லை. ஆம், தேவன் பாதுகாக்கிறவராக இருக்கிறார். முப்பத்தி மூன்று முப்பத்தி நான்காம் வசனத்தை நாம் வாசிக்கின்ற பொழுது இன்னொரு காரியத்தையும் பார்க்கிறோம். விசுவாசத்தினாலே அவர்கள் பட்டய கருக்குக்கு தப்பினார்கள். பட்டயம் என்பதற்கு பல ஆவிக்குரிய அர்த்தங்கள் இருந்தாலும் இங்கு அது தேவனுடைய நியாய தீர்ப்பை குறிக்கிறது. விசுவாசத்தினாலே நாம் வர இருக்கின்ற தேவ நியாய தீர்ப்புக்கு தப்பிக்கொள்ள முடியும். நம்மை நாமே நிதானித்து அறிந்தால், நியாயம் தீர்த்து கொண்டால், அதற்கு ஆங்கில மூல மூலப்பதம் அவ்விதமாக சொல்கிறது, நியாயம் தீர்த்து கொண்டால் நாம் நியாயம் தீர்க்கப்பட மாட்டோம். ஒன்று கொரிந்தியர் பதினொன்று முப்பத்தி மூன்று ஆண்டவருடைய வார்த்தை விதமாய் சொல்லுகிறது. அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, விசுவாசத்தினாலே நாம் நமக்கு விரோதமாய் எழும்புகிற ஆவிக்குரிய பிரகாரமான பொல்லாத ராட்சியங்களை கீழ்ப்படுத்துவோம். நம்முடைய சத்துருக்களின் மேல் நாம் நீதியை செலுத்துவோம். கர்ச்சிக்கிற சிங்கம் போல எவனை விழுங்கலாமோ என்று வகை தேடி சுற்றித் திரியும் பிசாசின் வாயை அடைப்போம். அக்கினிமயமான சோதனையின் உக்கரத்தை அவிப்போம். தேவ நியாய தீர்ப்புக்கு தப்பிக்கொள்ளுவோம். எல்லாவற்றுக்கும் மேலாக தேவனுடைய மகா மேன்மையும் அருமையுமான வாக்குத்தத்தத்தை நாம் நமக்கு சொந்தமாக்கி கொள்ளுவோம். ஆம், அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, விசுவாசம் நம்மை எல்லா பக்கத்திலும் வெற்றி சிறக்க செய்கிறது என்பதை உணர்ந்து அந்த விசுவாசத்தை உறுதியாய் பற்றி கொள்ளுவோம். செபிப்போம். எங்கள் அன்பின் ஆண்டவரே, உமக்கு பயந்தவர்களுக்கும் மனுபுத்திரருக்கு முன்பாக உம்மை நம்புகிறவர்களுக்கும் நீர் உண்டு பண்ணி வைத்திருக்கிற உம்முடைய நன்மை எவ்வளவு பெரிதாக இருக்கிறது. ஆண்டவரே, அதற்காக உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். மறைவான பொக்கிஷங்களை கொடுக்கும்படியாக ஆண்டவரே, ராட்சியங்களை நாங்கள் சுதந்திரித்துக் கொள்ளும்படியாக அப்பா, நாங்கள் நீதியை நடப்பிக்கிறவர்களாக வாக்குத்தத்தங்களை பற்றி கொண்டு சிங்கங்களின் வாய்களையும் தீயின் உக்கிரத்தையும் அவிக்கக்கூடியவர்களாக நாங்கள் காணப்படும்படியாக ஆண்டவரே, நீர் விருப்பமுடையவராக இருக்கிறீர். உம்முடைய பலத்தை கொடுக்கிறீர். உம்முடைய பரிசுத்த ஆவியின் அக்கினியினாலே எங்களை நிரக்கிறீர். அதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். நாங்கள் எந்த சூழ்நிலையிலேயும் இவைகளை இழந்து விடாதிருக்க தேவரீர் கிருபை தாரும். எங்கள் மீட்பர் இயேசு கிறிஸ்து மூலம் வேண்டிக் கொள்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.